ஓகே, சாரி, கொஞ்சம் நெட்வொர்க் இஷ்யூ அப்படிங்கிறனால லைவ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, சின்ன தடங்கல் ஏற்பட்டது. ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து இப்போ லைவ் ஆரம்பிக்கிறோம். லைவ் போதான்னு பாருங்க. ஓகே, லைவ் சரியா போயிட்டு இருக்கா? எனக்கு தான் தெரியலையா? எனக்கு கமெண்ட் பார்க்க முடியல. சாரி, கொஞ்சம் சில நெட்வொர்க் இஷ்யூ அப்படிங்கிறனால லைவ் கொஞ்ச நேரம் தடங்கல் ஏற்பட்டு விட்டது. ஸோ சரி, ஓகே, நம்ம தொடர்ந்து லைவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ சில நெட்வொர்க் ப்ராப்ளம், ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த ஏரியால கொஞ்சம் சில நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படிங்கறதுனால லைவ் கொஞ்சம் கேன்சல் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ திரும்ப நம்ம லைவ் பண்றோம். ஓகே, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. முடிந்த வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் இன்னும் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணி உங்களுக்கு உங்களுடைய அனைத்து சந்தேகங்களும் உங்களுடைய கேள்விகளுக்கான பதில்களும் நிச்சயமாக நான் கொடுக்க முயற்சி செய்யறேன். ஓகேங்களா? ஸோ புதுசாக இப்போ லைவ் வந்திருக்கு. இப்போ லைவ் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஆல்ரெடி அங்க பழைய லைவ்ல நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? லைவ்ல கால் பண்ணாதீங்கம்மா, நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் லைவ் போயிட்டு இருக்கு பாருங்க. பண்ணிட்டே இருக்காங்க.
சரி, ஓகே.
ஆஃபீஸ் வராங்க வராங்க.
வைஃபை நேம் என்ன? பாஸ்வேர்ட்? சாந்தி முரளி, உங்க லைவ் நான் உங்க கமெண்ட் நான் படிச்சிட்டேன். ஒரு உங்க ஜாதகம் பார்க்கக்கூடிய சாஃப்ட்வேர்ல ஒரு சின்ன எரர் சரி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, பார்த்துடலாம். பாஸ்வேர்ட் தான். சரி, பரவாயில்ல பரவாயில்ல, பழைய பாஸ்வேர்டே போடலாம்.
99
ம்.
434 9075. கனெக்டடா?
இல்லை இல்லை, ஏரோப்ளேன் மேலே வைஃபை தான் ஆஃப் ஆகுது.
ஒர்க் ஆகும்.
இல்லை, ஆகலை.
கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆயிடுச்சா?
இப்போ ஸ்க்ரீன் தெரியுதா? Okay okay. சாந்தி முரளி பார்க்குறமா, ஒரு நிமிஷம். மதன் பிரியா 21/2/1982. 21/2/1982, மதுரை. டைம் வந்து 10:30 ஏஎம்மா? சரி.
10:30 AM மதுரையில பிறந்த ஜாதகம். இன்று பிப்ரவரி. என்ன கேட்கணும் சாந்தி முரளி அம்மா? என்ன கேட்கணும்? என்ன கேள்விகள் கேட்கணும்? ஓகேங்களா? 21 பிப்ரவரி 82 மதுரை, மார்னிங் 10:30 AM. Okay, கேள்வி என்ன Shanthi Murali? Marriage also, when will get job and marriage also. சரி, okay.
Hello hello.
Okay, when will get மேரேஜ்னு கேட்குறீங்க. வயது என்ன? கிட்டத்தட்ட 82. மேரேஜ் எப்பன்னு அதாவது மதன் பிரியா அவர்களுடைய மேரேஜ் எப்பன்னு கேக்குறீங்க, எப்ப வேலைன்னு கேக்குறீங்களா? ஓகே, மேரேஜ் ஒரு பெண் ஓகே இவ்வளவு தூரம் வந்து நமக்கு மேரேஜ் லேட் ஆகுது அப்படின்னாலே குரு சுக்கிரனுடைய பாதிப்பாக தான் இருக்கும். ஓகேங்களா? இங்க லக்னமா நீங்க சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மேச லக்னம். சுக்கிரனும் பாத்தீங்க அப்படின்னா அமாவாசை சந்திரனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஓகே, 7ஆம் இடத்தில் குருவே அமர்ந்திருக்கிறார். ஸோ இதுவரைக்கும் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய அமைப்புகள் இல்ல. ஆனா தசாபுத்தி என்ன பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் எல்லாமே. தசை என்ன செய்யுது? தசை ராகு தசை நடந்திருக்கு. இப்போ நடக்கக்கூடிய தசை குரு தசை. 7ஆம் இடத்தில் அமர்ந்து தசை நடத்தி கொண்டிருக்கிறார். ஸோ நிச்சயமா குரு தசையில சனி புத்தி முடிந்து புதன் புத்தி போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ நிச்சயமாக கவலைப்பட தேவையில்லை. எனக்கு பார்த்தா நிறைய ட்ரபிள் ஆயிட்டு இருக்கு, லாட் ஆஃப் ட்ரபிள் ஆயிட்டு இருக்கு. லைவ் வந்து நேரடியாக பல தடங்கல்கள். ஸோ தொடர்ந்து இந்த நபர் கால் பண்ணாதீங்க. இந்த கால் பண்ணீங்கன்னா லைவ் அப்படியே ஸ்டக் ஆயிரும். ஓகேங்களா? நம்ம ஒரு ஒய்ஃபை நெட்ஒர்க் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க அந்த நம்பருக்கு 669 நான் மென்ஷன் பண்ணி நம்பருக்கு இப்போ நீங்க லைவ்ல கால் பண்ணீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா வந்து லைவே கேன்சல் ஆயிரும். ஸோ முயற்சி பண்ணாதீங்க. ஓகேங்களா? நான் முடிஞ்ச வரைக்கும் நம்பர் வந்து நான் சேஞ்ச் பண்றேன். ஓகேங்களா? நிறைய பேர் கேட்க மாட்டேங்கிறீங்க, திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்கீங்க. ஸோ மதன் பிரியா எப்போ மேரேஜ்னு கேக்குறீங்க. ஓகே, குரு தசையில புதன் புத்தி 2025 ஏப்ரல், அடுத்த வருடம் ஏப்ரல் வரைக்குமே இருக்கு. ஸோ புதன் என்ன இருந்தாலும் இந்த புதனுடைய அமைப்புகள் அடிப்படையில உங்களுக்கு நிச்சயமாக திருமண அமைப்புகள் உறுதியாக உண்டு.
புதன் எங்கே இருக்கிறார்? புதன் மகரத்தில் இருக்கிறார், சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறார். சோ நிச்சயமாக புதன் சுக்கிரனோடு சேர்ந்து வலுவாக இருக்கிறதுனால, நண்பரோட வீட்டில் இருக்கிறதுனால மிக அதிகமான ஒரு அமைப்புகள் அடுத்த வருடம் மே மாதத்துக்குள்ள நிச்சயமாக திருமண பாக்கியம் இவருக்கு உறுதியாக உண்டு. ஓகேங்களா? 11ஆம் இடத்தை குரு சூரியன் பார்ப்பதனால அதாவது இரண்டு இளைய அமைப்பு, இரண்டாவது திருமணம் போன்ற அமைப்புகள் போன்ற விஷயங்கள். ஏன்னா 82 அப்படிங்கிற போது வயதும் 30-40 தொடர்புகிற வயது தான். ஸோ அந்த அமைப்புகள் வர்றதுனால இந்த புதனுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல யோகத்தை செய்வாரு. வேலை அமைப்புகளை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. 10ஆம் பாவத்தில் 3 கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நல்ல அம்சம் தான். 6ஆம் இடத்தில் சனி செவ்வாய் இருக்கு. ஓகேங்களா? 6ஆம் இடம் அப்படிங்கிறது அடிமை ஜீவனம். 6ஆம் இடம் பாவத்துவமா இருக்கிறதுனால நம்மளே வந்து கிடைக்கக்கூடிய வேலைக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, விருப்பம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அந்த வேலையிலும் நமக்கு நிறைய சில சிக்கல்கள் நடந்திருக்கும். ஸோ கடந்த காலகட்டத்தில் வந்து ராகு திசை நடந்திருக்கு. ஓகேங்களா? செவ்வாய் திசை, ராகு திசைன்னு சொல்லிட்டு சிறு வயது முழுக்க 2018 வரைக்குமே வந்து ஒரு சுமாரான தசைகள் தான். இருந்தாலும் ராகு குரு பார்வை இருந்திருக்கு, ஓரளவு சுமாராக இருந்திருக்கும். ராகுடைய தசை குரு தசையாக இருக்கிறதுனால நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு திருமண அமைப்புகளும் உறுதியாக உண்டு, வேலை அமைப்புகளும் உறுதியாக உண்டு. இங்க அதிக வலுவாக இருக்கக்கூடிய சூரியன் தான். ஓகேங்களா? நிர்வாகம், தந்தை வழி, பாட்டன் வழி, பூட்டன் வழி, கொஞ்சம் பாரம்பரியமான தொழில்கள் ஏதாவது இருந்தா பண்ணலாம். சூரியன் வந்து மின்சாரத்தை குறிக்கக்கூடியவர். அரசு சம்பந்தப்பட்ட நகராட்சி, மாநகராட்சி போன்ற கவுன்சிலிங் சொல்லக்கூடிய அமைப்புகள், முனிசிபாலிட்டின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள்ல நீங்க முயற்சி பண்ணுங்க. நல்ல வேலை அமைப்புகள் உறுதியாக உண்டு. இந்த சூரியன் வலுவாக இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டாம். அடுத்து புதன் புத்தியும் வலுவாக தான் இருக்கிறது. கேது, சுக்கிரன் என்ற அனைத்து புத்தியுமே அடுத்தது வலுவாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு நல்ல முறையிலே அமையும். ஓகே, அடுத்து செந்தூர் வீலாகர். ஓகே, 20/6/89. 20/6/1989, 8:38 AM. Nagercoil. அரசாங்க வேலை வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறீங்க. செந்தூர் வீலாகர் பெண்ணுடைய ஜாதகம் 20 ஜூன் 89. இப்பதான் பார்த்த மாதிரி இருக்கே. இல்ல இல்ல, ஓகே.
அரசாங்க வேலைக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா? ஓகேங்களா? இங்க சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா வலுவாதான் இருக்கிறாரு. பௌர்ணமியில தான் பிறந்திருக்காங்க. அந்த சனியினுடைய சேர்க்கை இருக்கிறதுனால அரசாங்க வேலை கிடைக்காது அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். இந்த இந்த கலப்பு அமைப்புகள் வந்து சனி சேர்ந்து இருக்கிறது வந்து ஒரு அரசு அமைப்புல எவ்வளவோ அதிகார அமைப்புகள் இருக்கு, எவ்வளவோ வேலை அமைப்புகள் இருக்கு. ஓகேங்களா? சனியுடைய கலப்பு இருக்கிறதுனால நேரடியான மிகப்பெரிய அதிகாரத்தை வந்து கொடுக்காம சோ உள்ளூர் அமைப்புகள், மக்களை நேரடியாக சந்திக்கக்கூடிய அமைப்புகள் போன்ற விஷயங்கள்ல இருக்கும். அரசாங்கத்திற்கு செல்லக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக வலுவாதான் இருக்கு. லக்னாதிபதி பாத்தீங்கன்னா நீங்க கடக லக்னம், ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசி, பௌர்ணமி அமைப்புல தான் இருக்கு. குருவினுடைய தொடர்புகள் எந்த கிரகத்துக்கும் இல்லை. மெயினா குருவினுடைய அமைப்புகள் சிம்மத்திற்கோ இல்ல கிரகங்களுக்கு தொடர்ந்து இருக்கும் பொழுது யோக திசைகள் நடந்துச்சு அப்படின்னா உறுதியாக அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். சரி, பார்க்கலாம். நடக்கக்கூடிய தசை செவ்வாயோட தசை நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? கடக லக்னத்திற்கு யோக தசை தான் செவ்வாய் தசை. ஓகேங்களா? அடுத்து வரக்கூடிய தசையும் ராகு தசை, அடுத்து குரு தசை. ஓகே, தசா புத்திகள் என்ன சொல்லுதுங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் லக்னத்தில் நீச்சமாகி நடக்கிறார். ஓகே, நீச்சமானதுக்கு நீச்ச பங்கம் இருக்கிறதா? இல்லை. வீடு கொடுத்த சந்திரனும் பாத்தீங்கன்னா சனியோடு 6ஆம் இடத்துல தான் இருக்கிறார். ஓகேங்களா? சோ இந்த செவ்வாய் திசையில உங்களுக்கு அரசாங்க வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகள்ல நிறைய டிலே இருக்கு. ஏன்னா அரசு வேலைக்கு செல்லும் பொழுது பதவி உயர்வு, கௌரவம், அந்தஸ்து, சமூகத்தில் ஒரு நல்ல மரியாதை போன்ற அனைத்து விஷயங்களுமே சேர்ந்து வரும். அரசாங்க வேலை அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய கலாச்சாரத்திற்கும் நம்முடைய மக்கள் எப்படி அரசாங்க வேலைக்கு செல்லக்கூடிய மக்களை பார்க்கறாங்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. சோ அதுக்கு தசாபுத்திகள் மிக வலுவாக வேலை செய்யணும். இங்க லக்னத்தில் தனித்து செவ்வாய் நீச்சமாக இருக்கிறார். அவருக்கு எந்த ஒரு நீச்ச பங்கமும் இங்க இல்ல. அடுத்து வரக்கூடிய தசை ராகு தசையாக இருக்கிறது. ராகும் 8ல் தான் இருக்கிறாரு, சனியினோட வீட்டுல தான் இருக்காரு, சனியின் பார்வையில் வேற இருக்கிறாரு. ஓகேங்களா? அடுத்ததாக வந்து குரு தசை வருகிறது. அதுக்குள்ள காலகட்டங்கள் வந்து அந்த வயதை வந்து நீங்க கடந்துடும் அப்படிங்கிறதுனால நேரடியான அரசாங்க வேலைக்கு சென்று பதவியை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் டிலே இருக்கு, தள்ளி போகக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தனியார் அமைப்புகள்ல மிக பெரிய அளவுல ஒரு அதிகார அமைப்புல நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அளவுல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். செவ்வாய் நீச்சமாகவே இருந்தாலும் அவரே வந்து 5க்கும் 10க்கும் உடைய ராஜயோகாதிபதி அப்படிங்கிறதுனால நிச்சயமாக உதவுதான் செய்வாரு. சோ அரச வேலையை நீங்க முயற்சி பண்ணுங்க. இருந்தாலும் இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வேலைக்கு போங்க. அதுல நிறைந்த நல்ல ஒரு வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. செந்தூர் வீலாகர். ஓகேங்களா? மனசு அரசாங்க வேலை மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. அதை விட 10 மடங்கு 100 மடங்கு சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தனியார் அமைப்புல இருக்கு. ஓகேங்களா? சோ நீங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக இந்த ஜாதகத்திற்கு ஒரு உயரிய வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னு பாத்தீங்கன்னா 2 கூடிய சூரியன் பௌர்ணமிப்புல சுக்கிரனோடு சேர்ந்து சுகத்துவமா இருக்காரு. காரகனாகிய குரு பகவானும் பணத்தை சம்பாதித்து தரக்கூடிய குரு பகவானும் இங்கே அருமையாக லாபஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பு. ஓகேங்களா? அனைத்து கிரகங்களும் சந்திர அதியோகத்தில சுக்கிரன், குரு செவ்வாய்க்கு பாவ கிரகங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திர அதியோகம் கிடையாது. ஓகேங்களா? இந்த செவ்வாய் தசை வராம இப்ப கரெக்டா உங்களுக்கு குரு தசை வந்திருந்தா நீங்க அரசாங்க வேலையில நிச்சயமா இருந்திருக்க முடியும். சோ இந்த தசாபுத்திகள் உங்களை வந்து அந்த உங்களுடைய இலக்கை நோக்கி செல்வதில் கொஞ்சம் டிலே பண்ணும். ஓகேங்களா? அதான் உண்மை. சோ கிடைக்கக்கூடிய வேலைக்கு போங்க. அந்த தனியார் அமைப்புல மிகப்பெரிய அளவுல வருமானத்தை உங்களால் ஈட்ட முடியும். ஓகேங்களா? நன்றி நன்றி நன்றி. சரி, அடுத்ததாக யார் பார்க்கலாம்? சுப்பிரமணியன் முத்தமிழ் செல்வன். 2007 17. இப்ப என்ன வயது ஆகிறது? என்ன கேள்வி கேக்குறீங்க? ஐஏஎஸ் ஆவாங்களா? வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஐஏஎஸ் கேக்குறீங்களா? சரி, ஓகே. ஐஏஎஸ் வருங்கால ஐஏஎஸ் அவருடைய ஜாதகமான்னு பார்க்கலாம். ஐஏஎஸ்ல ஆகணும் அப்படின்னா அடுத்தடுத்த தசாபுத்திகள் எல்லாம் யோகமா இருக்கணும், லக்னாதிபதி வலுவா இருக்கணும், ராஜ கிரகங்கள் எல்லாம் வலுவா இருந்தா நிச்சயமாக ஐஏஎஸ் ஆக முடியும். ஓகேங்களா? 2007 7 31. 2007 7 31, டைம் 10:12 AM. Twins ஜாதகமா? ஓகே, ட்வின்ஸ் ஜாதகம். ஸோ இந்த மாதிரி ட்வின்ஸ் ஜாதகங்கள்ல கொஞ்சம் நுணுக்கமாக தான் பார்க்கணும். ஓகே, இல்ல யாரோ ஒருத்தங்க ஐஏஎஸ் ஆவாங்களா அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? சென்னை 31 ஜூலை 2007, டைம் 10:12. ட்வின்ஸ் சென்னை ஐஏஎஸ் ஆவாங்களா, வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேக்குறீங்க. ஓகே, ட்வின்ஸ் இரட்டை பிறவிகளுடைய ஜாதகம்னா மிதுனம், புதனுடைய வீடுகள் வந்து வலுவா இருக்கணும். அதாவது இரட்டை பிறவி குறிக்கக்கூடிய ஜெமினி, அதாவது மிதுனம் தான் அந்த ராசி வலுவா இருந்தா பாத்தீங்கன்னா கரெக்டா பாருங்க, மிதுனத்துல இரட்டை தன்மையும் குறிக்கக்கூடிய இரட்டை பிறவியும் குறிக்கக்கூடிய அந்த மிதுனத்துல புதன் ஆட்சி பலமா உட்கார்ந்துருக்காரு. ஓகேங்களா? சோ அது வகையில ஒரு சிறப்பு. அடுத்ததாக லக்னம் கன்னி லக்னம். ஓகேங்களா? ராசி மகர ராசி, பௌர்ணமி, பௌர்ணமி அமைப்புல பிறந்தாச்சு. ஓகே, சூரியனும் சந்திரனும் தனி கேந்திரங்களாக மிகப்பெரிய அளவுல ஒளி அமைப்புல இருக்கு. ஆடி மாசம் பௌர்ணமி வரக்கூடிய பௌர்ணமி தான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இங்கே இந்த சூரியனை குருவும் பார்க்கிறார். விருச்சிகத்தில் இருந்து ராஜ கிரகங்களான செவ்வாயையும் குரு நேரடியாக பார்க்கிறார். அடுத்ததாக சூரியனை பார்க்கிறார். ஓகேங்களா? இங்க யாருக்கு பலம் அதிகம் அப்படிங்கறதான் கேள்வி. செவ்வாய் இங்கே சூரியனுக்கு தான் பலம் அதிகம். ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா பௌர்ணமி சந்திரனுடைய வீட்டுல கடகத்துல அமர்ந்த சூரியன் பாக்கியத்தின் குருவினுடைய பாக்கிய பார்வையை வாங்கியிருக்கிறார். அடுத்ததாக செவ்வாய் சுக்கிரனின் வீட்டில் நேரடியாக குரு பார்வையை வாங்கியிருக்கிறார். சோ சூரியன் மிக வலுவா இருக்கறனால IAS போன்ற மிகப்பெரிய உயர் பதவிகளை நிச்சயமாக அடைய முடியும். 10ஆம் பாவம் லக்னத்துக்கு பதவி ஸ்தானம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் அதிபதி புதன் அந்த வீட்டிலேயே ஆட்சி பெற்று வலுவாக இருக்கிறார். ஓகேங்களா? ராசிக்கு 10ஆம் அதிபதியான சுக்கிரன் சிம்மத்தில் சனியோடு சேர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படல. ராசிக்கு 10ஆம் இடமும் வலுவாக தான் இருக்கு. லக்னத்துக்கு 10ஆம் இடம் அப்பலுக்கு இல்லாம மிகவும் சூப்பராக இருக்கிறதுனால இவர் நிச்சயமாக மிகப்பெரிய அரசின் உயர்நிலை பதவிகளுக்கு போக முடியும். புதன் 10ஆம் இடத்தோடு சம்பந்தப்படுவது IAS அமைப்பிலேயே வந்து தூதரக அமைப்பு. ஓகேங்களா? சோ அந்த மாதிரியான அமைப்புகள் தான் வரும். எப்படி சொல்றதுன்னா தூதர், அதாவது IASலயே வந்து வெளிநாடுகளுக்கு சென்று தூதராக பணியாற்றுவது, அயலகத்துறை, அந்த மாதிரியான அமைப்புகள்ல எங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. தசா என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தசா புத்தி மிக மிக முக்கியம். ஓகேங்களா? என்ன யோகங்கள் இருந்தாலும் அதை கொடுக்கக்கூடியது தசா புத்தி தான். 2029 வரைக்கும் ராகு தசை, அடுத்ததாக குரு தசை, சனி தசை. ஓகே, குரு தசை மிக அற்புதமாகவே இருக்கும். இந்த லக்னத்திற்கு 3ஆம் பாவத்தில் ஜெயஸ்தானத்தில் குரு இருப்பது ஒரு சிறப்பு. இங்கே ராகு 6இல் அமர்ந்து சனியின் பார்வையும் வாங்கியிருக்கிறார். ஒரு நிலையில சுக்கிரனோட தொடர்பு இருக்கிறது பரவாயில்ல. ராகு தசை முடியட்டும். ஓகேங்களா? ராகு தசை கொஞ்சம் டிலே பண்ணும். ஓகேங்களா? குரு தசையிலிருந்து ஒரு அற்புதமான அமோகமான யோகம் இருக்கு. இந்த குழந்தை நிச்சயமாக இவர் இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அரசு உயர் பதவியில அமையக்கூடிய ஜாதகம் தான், வலுவான ஜாதகம் தான். லக்னாதிபதி ஆட்சி பலம், சூரியன் செவ்வாய் சுபத்துவம், யோக தசைகள். ஆனால் ராகுதசை முடிந்ததுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு அதிகார அமைப்புல இவரால் உட்கார முடியும். ஓகேங்களா? ராகுதசையும் நன்றாக தான் இருக்கும், மிகப்பெரிய கெடுக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்காது. ஓகேங்களா? நன்றி நன்றி நன்றி. ஸோ புதிய நபர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். நிறைய கமெண்ட் ஓடிட்டே இருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம பதில் சொன்னது யாருக்கு சொன்னோம்? பிரேமலதா. சரி, பிரேமலதா அவர்களுக்கு பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து பெண்ணுடைய ஜாதகங்களுக்கு பார்க்குறோமா? இல்லை. பிரேமலதா. சரி, இன்னும் இந்த ஜாதகத்துக்கு பிறகு இன்னும் ஒரு ஜாதகத்துக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போம். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒரு பிரேமலதா 3/5/91, 1991.
3 5. மே மாதம் 91 3ஆம் தேதி 8:20 PM. சரி, ஈரோடு மாவட்டம். சரி, ஈரோடு மாவட்டம். பிரேமலதா, என்ன கேள்வி உங்களுக்கு கேட்கணும்? பிசினஸ் டெவலப் பண்ண என்ன பண்ணணும் சார்? ஓகே, பிசினஸ் டெவலப் பண்ணணும்னா 10ஆம் இடம் வலுவா இருக்கணும். ரிலேஷன் மேக்சிமம் ஆப்போசிட்டா இருக்காங்க. ரிலேஷன்ஷிப் ஆப்போசிட்டா இருக்காங்க அப்படின்னா நம்ம லக்னத்தோட சனி செவ்வாய் தொடர்பு கொண்டிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எல்லா சொந்தக்காரங்களும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நமக்கு ஒத்து போவாங்களா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்படி அவங்க கிட்ட பிஹேவ் பண்றாங்கன்னு பார்க்கணும். ஓகேங்களா? சரி, ஜாதகம் வந்துருச்சு ஸ்கிரீன்ல. லக்னம் வந்து விருச்சிக லக்னம், ராசி வந்து தனுசு ராசி. ஓகே, என்ன பண்ணணும் சார்? ரிலேஷன் மேக்ஸிமம் ஆப்போசிட்டா இருக்காங்க. What I do sir? எனக்கு பிசினஸ் நல்லா இருக்குமா அல்லது வேலை தானா? 91ல பிறந்திருக்கீங்க. ஓகே, வேலையா தொழிலா? ஓகே, வேலைக்கு போகணும் அப்படின்னா வருமானம் தான். ஓகேங்களா? சில பேர் தொழிலையும் சுய தொழில் செய்வாங்க, ஆனா வேலைக்கு போறதை விட வருமானம் குறைவாக தான் இருக்கும். ஆனா அதுலயும் வந்து கொஞ்சம் போக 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 நல்ல தசாபுத்தி வரும்போது மிகப்பெரிய அளவுல கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம்லாம் இருக்கு. சோ தொழில் செய்யணும் அப்படின்னா சூரியன் வலுவா இருக்கணும். ஓகேங்களா? சூரியன் யாருக்கு உச்சமாகி ஆட்சியாகி ஓரளவுக்கு வலுவா இருந்தா ரிஸ்க் எடுப்பாங்க, தன்னம்பிக்கை அதிகமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, அதிகார அமைப்புகள் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, சிறந்த நிர்வாகிகளா இருப்பாங்க. எப்பொழுதுமே தோல்வி, லாபம், நட்டம் எது வந்தாலும் சரி அதை வந்து ஒரு சாதாரணமாக எடுத்துக்கிட்டு கடந்து போகக்கூடிய மன தைரியம் வந்து சூரியன் தான் தருவாரு. சோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு கிரகம் சூரியன். அடுத்ததாக செவ்வாய். ஓகேங்களா? சூரியனும் சந்திரனும் ஓரளவுக்கு வலுவா ஒளிக்கேந்திரங்கள் இருக்கும் போது 10ஆம் பாவம் வலுவா இருந்தா தொழில்ல மிகப்பெரிய மேன்மைக்கு போகலாம். உங்க ஜாதகப்படி இந்த லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல, ஓகேங்களா, 6ஆம் இடத்துல சூரியன் உச்சமாகி இருக்கிறார். சோ ரிஸ்க்கு காரணமான கிரகம் வந்து உங்களுக்கு சூரியன், அவர் வந்து உச்சமாக இருக்கிற ஒரு சிறப்பு. ஆனால் 6இல் மறைந்த உச்சமாக இருக்கிறார். ஓகேங்களா? சோ அடுத்ததாக சனி, அடிமை ஜீவனத்தையும் ஒருவரிடம் வேலைக்கு செல்வதை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சனி. அந்த சனியும் இங்க வலுவாக இருக்காரு. சோ லக்னத்துக்கு 10ஆம் இடத்தோடு சூரியனுடைய வீடுதான் தொடர்பு கொள்ளுது. உங்க தொழில் தான் அமையும். வேலைக்கு போகிறத விட உங்கள் தொழில் நிச்சயமாக நன்றாகவே அமையும். சோ இப்ப தசாபுத்தி அடிப்படையில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சோ ராசி சந்திரனால் சந்திரன் ராகுவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். சுக்கிரனும் செவ்வாயும் ஒரு இணைவு. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 23 டிகிரி இணைவே இல்லைங்க. புதன் இங்க நீச்சம், குரு உச்சம். ஓகே, உச்ச குரு லக்னத்தை பார்க்கிறார், உச்ச குரு சனியை பார்க்கிறார், உச்ச குரு புதனை பார்க்கிறார். சோ அனைத்து கிரகங்களுமே வலுவா, லக்னம் வலுவா இருக்கு. லக்னாதிபதி செவ்வாய் 8இல் மறைந்து சுக்கிரனால் சூப்பரா சந்திரனுடைய பார்வையிலும் இருக்கிறார். ஸோ அடிப்படையே நல்லாதான் இருக்கு, ஜாதகமே வலுவாதான் இருக்கு, கவலைப்படாதீங்க. பிரேமலதா நிச்சயமா தொழில் பண்ணுங்க. சூரியதசை நடந்திருக்கு. 6ஆம் இடத்தில் 10ஆம் அதிபதி மறைந்து உச்சமாகி தசை நடத்தியிருக்கிறார். என்ன பண்ணுவார் இவரு? ஓகேங்களா, உச்சமாக தான் இருக்கார். என்ன பண்ணுவாரு? 6ஆம் இடம் கடன், எதிர்ப்பு, உறவினர்கள் மூலமான பிரச்சனைகளை கொடுத்துதான் தொழில வந்து மேன்மை கொடுக்க பார்ப்பாரு. 6ஆம் இடம் வந்து அடிமை ஜீவனம், கடன், எதிரிகள். சூரியன் 6ஆம் இடத்துல இருந்தாலே நம்மளே ஓவர் தைரியமா இருப்போம். விருச்சிக லக்னம் இயல்பாகவே கொஞ்சம் ஓவர் தைரியமா, கொஞ்சம் முரட்டுத்தனமா அப்படிதான் இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருப்போம். இருந்தாலும் லக்னத்தை உச்ச குரு பார்ப்பதால் நீங்கள் நல்லவர். ஓகேங்களா? தொழிலுக்கு பொய்யும் தேவை கொஞ்சம். ஓகேங்களா? சோ ரிஸ்க் இருக்கக்கூடிய அமைப்பு, மக்களை வந்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்டை நம்ம விற்கணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. ஓகேங்களா? சோ என்னதான் இருந்தாலும் இந்த இரண்டாம் விருச்சிக லக்னத்துக்கு இரண்டாம் தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு உச்சம். ஓகேங்களா? இந்த லக்னத்திற்கு 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம், 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீச்சமானாலும் பின்னால் நீச்சபங்க ராஜயோகத்தை உச்சம் பெற்ற குருவின் பார்வையில உச்சம் பெற்ற குருவின் வீட்டில உட்கார்ந்திருக்க புதன் நீச்சபங்க ராஜயோகத்தையும் அடைகிறார். மேலும் சந்திர கேந்திரத்திலும் இருக்கிறார். சோ இரண்டாம் அதிபதி பலமாகிறார், 11ஆம் அதிபதி பலமாகிறார், 10ஆம் அதிபதியும் பலமாகிறார். ஓகேங்களா? அடுத்ததாக பாக்கியம் அமைப்பு. இந்த லக்னத்திற்கு 9ஆம் பாவத்துல, இந்த ஜாதகத்திற்கு 9ஆம் பாவத்துல குருவே உச்சமாகி உட்கார்ந்திருக்கார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகம் 2 5 கூடியவர். சோ மகாதன யோகம் பரிசுத்தமாக இருக்கு. சோ சந்திரதசை நடக்குது, செவ்வாய் நடக்குது, ராகுதசை அடுத்தது தசாபுத்திகள் அனைத்தனையுமே யோக தசாபுத்திகளா இருக்கிறதுனால தொழில்ல ரிஸ்க் எடுங்க, நிச்சயமாக உங்களால் பெரிய அளவுல வர முடியும். சந்திரதசை ராகுவோட சேர்ந்து இருக்கிறது ஒரு சின்ன ஒரு இன்எஃபிஷியன்ட் டைம் தான். ஸோ இது சனி புத்தி முடிஞ்சிருச்சு உங்களுக்கு. சந்திரதசையில புதன் புத்தி 2025 ஜூன் வரைக்குமே சுமாராக தான் இருக்கும். ஏன்னா வந்து விருச்சிக லக்னத்திற்கு புதன் அட்டமாதிபதி. ஓகேங்களா? புதனுடைய அமைப்புகள் நீச்சமே ஆகி உச்சகுருவின் பார்வையிலே இருந்தாலும் அவர் ஆதிபத்தியமான அட்டமாதிபதி தான் செய்வாரு. சோ இருந்தாலும் கேது சுக்கிர புத்தியில இருந்து உங்களுக்கு வளர்ச்சி மிகப்பெரிய அளவில், லாபங்கள் மிகப்பெரிய அளவுல இருக்கும். சோ புதன் புத்தியே உங்களுக்கு பிற்பகுதியில உச்சகுருவின் பார்வையில இருக்கனால புதன் புத்தியே உங்களுக்கு பிற்பகுதியில இருந்து மிகப்பெரிய நன்மைகளை மேன்மைகள் செய்வாங்க. ஓகேங்களா? பிரேமலதா ஜாப்க்கு இப்ப போயிட்டு இருந்தீங்க அப்படின்னா கன்டினியூ பண்ணுங்க. உங்களுக்கு உங்களையே அறியாம தொழில் செய்வதற்கான அனைத்து விதமான சூழ்நிலைகளும் உறவினர்களும் ரிஸ்க் எடுக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். ஓகேங்களா? நன்றி நன்றி. இன்னொரு நபருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். கடைசியாக ஒரு நபர். சரி, ஓகே.
சில நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படிங்கிறனால என்னால் கமெண்ட் கரெக்டாக பார்க்க முடியல. ஸோ சில நெட்வொர்க் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கனால தொடர்ந்து நாளையும் நம்ம வந்து முடிந்தவரை ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது 1.5 மணி நேரம் கூட நம்ம லைவ் தொடர்ந்து பண்ணுவோம். ஸோ இப்போ விடுபட்டவர்களுக்கு நிச்சயமாக நாளை நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்திற்கு விளக்கங்களும் சந்தேகங்களுக்கும் அப்பொழுது நான் பதில் தருகிறேன். நன்றி, வணக்கம். ஓகே.